ಅರ್ಚನಾ ಅವರನ್ನು ನೋಡ್ಬೇಕು ಹೌದಾ ನಾವು ನನ್ನ ಹೆಸರು ಕುಮಾರ್ ಮೆಡ್ರಾಸಂತ ಬರ್ತೀನಿ ಎತ್ತೀ ಪ್ಲೀಸ್ ಗೋ ದೇ ವಿಲ್ ಟೇಕ್ ಯು ತುಂಬವಸ ஊருக்கு வந்த உடனே நான் உங்களை வந்து மீட் பண்ணிருக்கணும் அப்படி செய்யாம இருந்ததுதான் என் தப்பு அதான் குமார் சட்டத்தை தனி மனுஷன் ஒருத்தன் தன் கையில எடுத்துக்கிட்டு விளையாடுறதுனால வர்ற விபரீதங்கள் நல்ல வேலை உன் மாமா ஒரு ஏசியா இருக்கிறதுனால நீ ஜாலியா வீட்டுக்கு வந்துட்ட இல்லன்னா என்ன கதியா இருக்கும் அசலாம் வலைக்கு மேசி சாபு நீங்க ஏ வீடு தேடி வந்திருக்கீங்க என்ன ஏதாவது சாப்பிடுறீங்களா ரீஸ் எஸ் இருக்குள்ள ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு வந்தேன் என்ன சொல்லுங்க ஒண்ணுமில்ல நம்ம ஹோட்டலுக்குள்ள யாரோ ஒரு பையன் புகுந்து ஹோட்டல் டான்சர் கிட்ட பெரிய கலாட்டா பண்ணிருக்கான் நம்ம ஹோட்டல் பத்தியும் அங்க வர பெரிய மனுஷன் பத்தியும் உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்லை இந்த மாதிரி சம்பவங்கள் பாதிக்கும் உங்க இருக்கிற கண்ட்ரோல் உங்களை பாத்து சொல்லிட்டு போலான்னு வந்தோம் ஓகே ரேகமாஜி நேரடியா நானே கவனிக்கிறேன் வெரி மச் அப்போ நம்ம நீ கலாட்டா பண்ணியே அந்த ஹோட்டல் மிராண்டா ப்ரொபரேட்டர் மிஸ்டர் ரஹ்மான் பெங்களூர்லயே ரொம்ப செல்வாக்குள்ள ஆடு செல்வாக்கு புல்ஷெட் அது இருக்கிறதுனால தானே பணங்கிற சாட்டையால சட்டங்கிற பம்பரத்தை கண்ட இடத்துல சுத்த விட்டு வேடிக்கை பார்க்கறாங்க நீ என்ன சொல்றேன்னு புரியல குமார் ராஜசேகர்ங்கிற பேர்ல ரெண்டு கொலை ராபர்ட்ங்கிற பேர்ல ஒரு கொலை செஞ்சது இதே ஆள் இப்ப ரஹ்மான்ங்கிற பேர்ல இங்க வந்திருக்கான் வசந்திய கடத்திக்கிட்டு வந்ததும் இவனே தான் இவனை ஃபாலோ பண்ணா வசந்தி இருக்கிற இடத்துக்கு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் நான் ஒழுங்கா வேலை பார்க்கறது உனக்கு பிடிக்கலையா என்ன சொல்றீங்க அங்கிள் அவரை ஃபாலோ பண்றது தெரிஞ்சாலே போறோம் எனக்கு வேலை போயிடும் அப்ப இந்த அர்ச்சனாவையா ஃபாலோ பண்ணலாமே தட்ஸ் பெட்டர் அவளை ஃபாலோ பண்றது மட்டும் இல்ல அவ யாரு கூட டெலிபோன்ல கான்டாக்ட் வச்சிருக்கானு அப்சர்வ் பண்ண சொல்றேன் அர்ச்சனா ஹியர் அர்ச்சனா ஹியர் அர்ச்சனா நான் தான் பேசுறேன் விதான் சௌதாவுக்கு ஏத்தாப்புல

நீதாவது அசம்பாங்க நடந்துருச்சு அந்த அளவுக்கு அவருக்கு தேவைப்பட்ட வருமா இதுக்கு மேல கல்யாணம் லைட்டா போன ஏன் நீந்தான் முஸ்லிம் அடுக்கிறீங்க பாஸ்கெட் அரஸ்ட் ஆல் போயிட்டு இருப்போங்க வெரி போல்ட் இன்டீட் வெல்டன் இன்ஸ்பெக்டர் தேங்க்யூ சார் இப்ப நாம அர்ச்சனாவை அரெஸ்ட் பண்ணிடலாம்ல நோ நாம இங்க ரைட் பண்ணி உங்களை வளைச்சு புடிச்சிட்டோம் இந்த விஷயத்தை அர்ச்சனாவை முதலாளி கிட்ட போன்லயோ இல்ல நேர்லயோ சொல்லணும் இல்லையா அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம் எஸ் சார் ஹலோ ஆபரேட்டர் பிளீஸ் கனெக்ட் மீ டு மிஸ்டர் ரஹ்மான்

കേവലമായ തൊഴിലിൽ ഈടുപീനക്കേല ഐ മഷീൻ ഓഫ് യു റെഹ്മാൻ ഇറങ്ങി നോ

பெர் பார்த்தீர் ரஹமான் தற்கொலை படி செத்து நோ நோ செத்த பிறகு கூட சண்டான முகத்தனை பார்க்க விரும்பல அங்கே அடக்கம் பண்ணிடுற ஓகே என்ன சார் என்ன விஷயம் இன்ஸ்பெக்டர் நானும் என் தம்பி ரெட்ட பிறவிங்க அவன் சின்ன வயசுல பெங்களூருக்கு ஓடிட்டான் பேரை மாத்திட்டு ப்ளூ ரெஹமான எடுத்து சம்பாதிச்சு வாழ்க்கை நடத்திட்டு இருந்தான் போலீஸ்ல மாட்டிட்ட உடனே அவமானம் தாங்காம தற்கொலை பண்ணிட்டு பாத்தீங்களா ஒரே தாய் வயித்துல எந்த மாதிரி ஒரு நல்லவ அவன மாதிரி ஒரு பை பை ஏதோ சண்டானு சொன்னீங்களே எந்த விஷயம் சாரி சார் இந்த மாதிரி நேரத்துல அதெல்லாம் வேண்டாம் நான் அப்புறமா வரேன் என் தம்பி செத்ததை பார்த்து நானே செத்துட்டதாக நினைச்சு நினைச்சியமா அந்த இருக்கானுங்க பிளடி வண்கோபால் சேர்